Hello guys, welcome back to our channel. என்னுடைய வீடியோ நீங்கள் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறதா இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, ஆளுங்கிற பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும், வீடியோ மிஸ் பண்ணாமல் பார்க்கலாம். இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னா, நாங்கள் ஃபேமிலியாக குற்றாலம் போனால் அந்த vlog தான் பார்க்க போகிறீங்க. இது வந்து செவ்வாய்க்கிழமை நாங்கள் போனோம். அதாவது திங்கக்கிழமை நைட்டு பன்னெண்டு மணிக்கே வீட்டிலேருந்து கிளம்புற மாதிரி பிளானு. நாங்கள் மட்டும் இல்லை, நிறையா நாங்கள் ஃபேமிலி மெம்பர்ஸ் எல்லோரும் சேர்ந்து போனோம். ஸோ அதெல்லாம் ரொம்ப ஜாலியாக அந்த vlog இருக்கும். இவங்க பார்த்திங்கன்னா எங்கள் மாமனாரோட கூட பிறந்த தம்பி, அவங்க பிள்ளைங்க இது, அவங்க பொண்ணு, அப்புறம் அவங்க மாப்பிள்ளை, அதுக்கப்புறம் அவங்களுடைய பையன் இது. நான் வந்து ஆல்ரெடி மதுரைக்கு ஒரு வாட்டி போகணுன்ட்டு போன வாட்டி நாங்கள் ஊருக்கு வரும்போது ஒரு வீடியோ போட்டிருந்தேன் இல்லையா, அந்த மதுரை அத்தை வீட்டில் உள்ள ஹோம் டூர் வீடியோ எல்லாம் போட்டிருந்தேன். அந்த அத்தையோட பொண்ணு தான் இவங்க. இவங்க தான் அந்த அத்தை. நிறைய பேருக்கு ஞாபகம் இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். இவங்க வந்து பார்த்திங்கன்னா எங்கள் அக்காவோட ஐயம்மா, அதாவது ரிஷான் அப்பாவுக்கு அண்ணி இருக்காங்க இல்லையா, அண்ணியோட அப்பாவோட அம்மா. இவங்க தான் அக்காவோட அம்மா, இது வந்து அக்காவோட அப்பா இவங்க. ஸோ எல்லாருமே நைட்டு ஒரு ஒம்பது மணிக்கு போல் எங்கள் வீட்டுக்கு வந்துட்டாங்க. எல்லாருமே சாப்பிட்டுட்டு அப்படி வெளியே சேர் போட்டு உட்காந்து கதை பேசிகிட்டு இருந்தோம். வீடே பார்த்திங்கன்னா அன்றைக்கி ரொம்ப ரொம்ப கலக்கலன்னு இருந்துச்சு. இவங்க தான் எங்கள் அந்த மேரி அத்தை சொன்னேன் இல்லையா, மதுரை அத்தை சொன்னேன் இல்லையா, அந்த மதுரை அத்தையோட பையன் இவங்க, அவங்க கொழுந்தன். ரெண்டுமே எனக்கு கொழுந்தனார் தான் வருவாங்க. அவங்களும் உட்காந்து பேசிகிட்டு இருந்தாங்க. அப்புறம் வந்து இது மச்சான், அப்புறம் மச்சானோட பையன். எல்லாருமே இப்போ சாப்பிட்டுட்டு அப்படியே கிளம்பலாம் அப்படி சொல்லிட்டு எல்லாத்தையும் பேக் பண்ணியாச்சு. எங்கள் அத்தைக்கு கடைசி வரை வேலை இருந்துட்டு தான் இருக்கும். ஏன்னா அவங்க எப்போவுமே வேலை பார்த்துட்டே தானே இருக்கணும். எல்லாத்தையும் எடுத்து வைக்கிறது, சமையல் பண்ணுறது எல்லாமே அவங்க தான் பண்ணிகிட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா கிளம்புறதுக்கு முன்னாடி ஒரு ப்ரேயர் பண்ணிவிட்டு கிளம்புறது உண்டு. எப்போவுமே எங்கே போனாலுமே ப்ரேயர் பண்ணிட்டு தான் கிளம்புவோம். ஸோ அதுக்கு தான் இப்போ எல்லோரும் ப்ரேயர் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி ரெடி ஆயாச்சு. எங்கள் மாமா தான் ப்ரேயர் பண்ணிட்டு இருந்தாங்க. ப்ரேயர் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் அப்படியே டேரெக்டாக நம்ம பஸ்ஸில் ஏற மாதிரி தான் பிளான். அது போக பார்த்திங்கன்னா இங்கே எங்கள் மச்சான் வந்து கம்பெனி வச்சுருக்காங்கன்னு சொல்லியிருந்தேன் இல்லையா, எல்லாமே பேக்கெட் போடுறது. அங்கே வந்து பார்த்திங்கன்னா ஒரு பதினஞ்சு அக்காமார் வந்து வேலை பார்க்குறாங்க. அவங்களும் அவங்க ஃபேமிலியும் சேர்ந்து எங்கள் கூட வர மாதிரி தான் பிளானு. அந்த அக்காமாரும் அப்புறம் அவங்களுடைய குழந்தைங்க அவங்களும் எல்லாருமே சேர்ந்து போகிற மாதிரி தான் பிளானு. ஸோ அதனால் பார்த்திங்கன்னா மொத்தம் ஒரு நாற்பத்தி நாலு பேர் கிட்ட வந்திருந்தாங்க. எல்லாருக்குமே ஒரு பெரிய பஸ் தான் பிடிச்சிருந்தோம். ஸோ இப்போ எல்லாருமே பஸ்ஸில் ஏறி உட்காந்தாச்சு. பன்னெண்டு மணிக்கு வீட்டிலேருந்து கிளம்பணும்னு பிளானு. ஆனால் நம்ம எப்போவுமே லேட் தானே பண்ணுவோம். அதனால எப்பவும் போல் வழக்கம் போல் லேட் ஆகி ஒரு ஒரு மணிக்கு தான் நாங்கள் பஸ்லேயே ஏறி உட்காந்தோம். யார் யாருக்கு என்னென்ன சீட் வேணும்னு சொல்லி பார்த்தா அப்படியே ஏறி உட்காந்தாச்சு. நைட்டே சாப்பிட்டுட்டு எல்லாருமே பஸ்ஸில் ஏறியாச்சு. அதாவது நைட்டு சாப்பாடு வீட்டிலே சாப்பிட்டுட்டு அப்படியே எல்லாரும் கிளம்பியாச்சு. நம்மளுக்கு ட்ராவல் டைம் பார்த்தீங்கன்னா இங்கே விளாத்திக்குளத்துலேருந்து குற்றாலம் போக ஒரு நாலு நாலரை மணி நேரம் ஆகும். இப்போ ஒரு மணிக்கு நம்ம கிளம்புறோன்னா ஒரு அஞ்சு மணிக்கு நம்ம அங்கே போய் சேர்ந்துருவோம். அதுக்கப்புறம் விடிய காலையிலேருந்தே குளிக்கிற மாதிரி தான் பிளான். ஏன்னா விடிய காலையில் தான் நம்ம ஃபால்ஸ்க்குலாம் போனால் கூட்டம் அவ்வளோவா இருக்காது, நல்லா குளிக்க முடியும் அப்படி சொல்லி தான் இந்த டைம் கரெக்டாக கிளம்பணும். இல்லைனா சிலவங்க பார்த்திங்கன்னா விடிய காலையில் தான் கிளம்புவாங்க. ஒரு மூணு மணி நாலு மணி போல் கிளம்பி அப்புறம் ஒரு ஏழு எட்டு மணிக்கு போல் அங்கே போய் சேர்ந்து அப்புறம் குளிக்க ஆரம்பிப்பாங்க. இதனால் விடிய காலையில் நம்ம கொஞ்சம் ஃப்ரீயாக குளிச்சிக்கலாம் அப்படி சொல்லி தான் இப்படி ம நைட்டு மிட் நைட்டில் நாங்கள் வந்து கிளம்புனோம். அப்புறம் அந்த பஸ்ஸில் வந்து பசங்க குட்டி பசங்க எல்லாருமே டான்ஸ் ஆடிட்டு இருந்தாங்க. அப்புறம் பெரியவங்க நாங்களும் அப்படி டான்ஸ் ஆடலாம் அப்படின்னு சொல்லிட்டு எங்களுக்கு தெரிஞ்ச ஸ்டெப்ஸ் எல்லாம் கொஞ்சம் போட்டுட்டு அப்படி நல்லா என்ஜாய் பண்ணிட்டு வந்துட்டு இருந்தோம். அடுத்த நாளைக்கு உள்ள சாப்பாடு எல்லாமே பார்த்திங்கன்னா நம்ம வந்து செய்கிற மாதிரி தான் பிளான். ஃபுல்லாக எதுவுமே ஹோட்டலில் சாப்பிட்ற மாதிரி பிளானே கிடையாது.
அடுத்த நாள் காலையில் நம்ம விடிய காலையில் போய் ரீச் ஆயிடுவோம். விடிய காலையில் போய் குளிக்கணும் ஃபால்ஸில். குளிச்சுட்டு வந்ததுக்கப்புறம் காலையில் சாப்பாடு தேவைப்படும் இல்லையா, அதுக்கு வந்து முந்தின நாள் நைட்டே எங்கள் அத்தை வந்து இட்லி, தக்காளி சட்னி, அப்புறம் கொத்தமல்லி சட்னி, இந்த மூணுமே பார்த்திங்கன்னா பண்ணி ரெடியாக வீட்லேயே வச்சுட்டோம். அவ்வளோ பேருக்குமே எங்கள் அத்தையே பண்ணிட்டாங்க. எல்லாருமே காய் கட் பண்ணுறது, வெங்காயம், தக்காளி இதெல்லாம் கட் பண்ணி ஹெல்ப் பண்ணி கொடுத்தோம். எங்கள் அத்தையை பார்த்திங்கன்னா ஃபுல்லாக எல்லாமே சமைச்சிட்டாங்க. சமைச்சதையும் இப்படி பேக் பண்ணி பஸ்ஸில் வந்து கொண்டு போயிட்டு தான் இருக்கோம். அது போக இதுனா காலையில் போனதுமே அப்படியே நம்ம வந்து எடுத்து சாப்பிட்றலாம். இது போக மதிய சாப்பாட்டுக்கும் நைட்டு சாப்பாடும் பார்த்திங்கன்னா அங்கே போய் செய்கிற மாதிரி தான் பிளானு. ஸோ செய்கிறதுக்கு நமக்கு நிறைய தேவைப்படும் இல்லையா, ஸ்டவ்வு, சிலிண்டரு, காய்கறி, கரண்டி, கத்தி, இந்த மாதிரி என்னென்ன திங்ஸ் தேவையோ எல்லாமே பேக் பண்ணி பஸ்ஸில் ஏற்றியாச்சு. மதியம் பார்த்திங்கன்னா ஆஸ் யூஷுவல் நம்மளுடைய ஃபேவரட் பிரியாணி தான். ஸோ அதுதான் ஈஸியாக பண்ணிடலாம் இல்லையா, ஏன்னா இவ்வளோ பேர் வராங்க, தனியாக சோறு குழம்பு கூட்டுன்னு வச்சுட்டு இருக்க முடியாது. இதுனா கொஞ்சம் ஈஸியாக பண்ணி முடிச்சிடலாம் அப்படி சொல்லிட்டு தான் சிக்கன் பிரியாணி, அப்புறம் சிக்கன் கிரேவி, கொஞ்சம் தயிர் வெங்காயம், இவ்வளோ தான் பண்ணுற மாதிரி பிளானு. சிக்கன் வந்து நம்ம குற்றாலத்திலே வந்து ஃப்ரெஷ்ஷாக வாங்கிக்கலாம் அப்படி சொல்லியிருந்தாங்க. ஸோ வந்து நம்ம சமைக்கிறதுக்கு என்னென்ன தேவை, சின்ன ஒரு ஸ்பூன்லேருந்து பெரிய பொருள் வர தேவை இல்லையா. ஸோ எதெல்லாம் வேணும்னு பார்த்து லிஸ்ட்டு போட்டு எல்லாத்தையும் பேக் பண்ணிவிட்டு இப்போ பார்த்திங்கன்னா காலையில் ஒரு நாலு மணிக்கு போல் குற்றாலம் வந்து சேர்ந்துட்டோம். வந்து பார்த்திங்கன்னா சரியான காற்று, குளிருது. இந்த குளிரில் எங்கே நம்ம குளிக்க அப்படி சொல்லிட்டு நாங்கள் லேடிஸ் யாருமே அவ்வளோவா போகவே இல்லை. மற்றபடி ட்ரிஷான் அப்பா, அப்புறம் மச்சான், கொழுந்தன், அப்புறம் மேரியத்தை, மதுரத்தை இருக்காங்களே அவங்க எல்லாருமே ஆனால் குளிக்க போயிருந்தாங்க. ஆனால் நான், அக்கா, அப்படி எங்கள் அத்தை, இவங்க எல்லோரும் நாங்கள் இங்கே வந்துட்டு இங்கே வந்து ரூம் புக் பண்ணியிருந்தோம். ஒரு லாட்ஜ் புக் பண்ணியிருந்தோம். அதாவது வந்து எங்களுக்கு தனியாக, அப்புறம் அந்த அக்காமார் வேலை பார்க்குறாங்களே அவங்களுக்கு தனியாக அப்படி சொல்லி எல்லாமே புக் பண்ணியிருந்தோம். அது போக சமைக்கிறதுக்கும் பார்த்திங்கன்னா கிச்சன் மாதிரி பக்கத்தில் அந்த ரூம் பக்கத்துலேயே ஒரு பிளேஸ் இருக்குது. ஸோ இது எல்லாமே புக் பண்ணிட்டோம். ஃபஸ்ட்டே ப்ரீ புக் பண்ணியாச்சு. ஸோ அதனால் போனதும் பார்த்திங்கன்னா அப்படியே டேரெக்டாக எல்லோரும் மெயின் ஃபால்ஸில் போய் குளிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. நாங்கள் எல்லோரும் அப்படியே போயிட்டு ரூமில் போய் நல்லா தூங்கி ரெஸ்ட் எடுத்துகிட்டு ஒரு ஏழரை மணிக்கு தான் தூங்கியே எந்திரிச்சோம். ஏன்னா பஸ்ஸில் அவ்வளோவா நைட்டு தூங்கவே முடியாதா, அதனால் ஏழரை மணிக்கு தான் எந்திரிச்சோம். எந்திரிச்சதுக்கு அப்புறம் பார்த்திங்கன்னா காலையில் சாப்பாடு நைட்டே வந்து செஞ்சு வச்சுருந்தேன்னு சொன்னேன் இல்லையா. ஸோ அந்த காலையில் சாப்பாடெல்லாம் சாப்பிட்டுட்டு டீ எல்லாம் குடிச்சிட்டு அதுக்கப்புறம் தான் குளிக்க போகலாம் அப்படின்னு சொல்லி நாங்கள் எல்லாம் ரெடியாகி அப்படி பஸ்ஸில் ஏறி வந்தாச்சு. ஃபஸ்ட்டு எங்களை கூட்டு போனது பார்த்திங்கன்னா ஃபைவ் ஃபால்ஸ் தான். ஃபைவ் ஃபால்ஸ் வந்து சூப்பராக இருந்தது. நாங்கள் போகிற அன்றைக்கி அன்றைக்கி கூட்டமே இல்லை. அதுவும் இல்லாமல் நல்லா தண்ணி விழுந்தது. அதுக்கு ரெண்டு நாளைக்கு முன்னாடி வர பார்த்திங்கன்னா வெள்ளம் அப்படி சொல்லிட்டு ஃபுல்லாக பிளாக் பண்ணி வச்சுருந்தாங்க, யாரையும் குளிக்க விடாமல். ஆனால் நாங்கள் பார்த்துட்டே தான் இருந்தோம். அப்புறம் ஒரு ரெண்டு நாளில் வந்து இப்போ குளிக்கலாம் அப்படி சொல்லிட்டு எல்லாரையும் அலோவ் பண்ணனால தான் அன்றைக்கி கிளம்புனோம். ஸோ ஃபைவ் ஃபால்ஸில் ரொம்ப சூப்பராக குளித்தோம். குளித்தது எதுவுமே வீடியோலாம் எடுக்க முடியல, ஏன்னா எல்லாருக்கும் ரொம்ப ப்ரைவசி இருக்கும் இல்லையா. ஸோ அதனால் வீடியோலாம் எடுக்க முடியல. குழந்தைங்களாம் செம்ம என்ஜாய்மெண்ட். எல்லாருக்கும் குட்டியாக நம்ம தண்ணி குடிப்போம் இல்லையா, அந்த கப்பு சும்மா ஒன் யூஸ் கப் இருக்கு இல்லையா, அதை தான் கொண்டு போயிருந்தேன். எல்லா குட்டீஸும் அந்த கீழே போகிற தண்ணி அப்படியே மோந்து மோந்து கொறி கொறி அப்படி தலையில் ஊற்றி குளிச்சுட்டு அவங்கெல்லாம் நல்லா ஜாலியாக என்ஜாய் பண்ணிட்டு இருந்தாங்க. நாங்களும் அந்த ஃபால்ஸில் நல்லாவே குளிச்சாச்சு. அது குளிச்சு முடிச்சதுக்கப்புறம் நேராக பார்த்தீங்கன்னா இப்போ வந்து மெயின் ஃபால்ஸ் தான் போகிறோம். காலையிலே கொஞ்சம் பேர் பார்த்தீங்கன்னா மெயின் ஃபால்ஸில் குளிச்சுட்டாங்க.
நம்ம ஆனால் இன்னும் குளிக்கல, ஸோ அதனால தான் போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு மெயின் ஃபால்ஸ் வந்தாச்சு. நல்லாவே தண்ணி சூப்பராக விழுந்துச்சு. ஃபைவ் ஃபால்ஸை விட மெயின் ஃபால்ஸில் ரொம்ப சூப்பராக தண்ணி விழுந்தது. அப்படியே வந்து எல்லோரும் கிளம்பி நாங்கள் எங்கள் கூட அந்த வேலை பார்க்குற அக்கா மாதிரி எல்லாருமே சேர்ந்து அப்படி போய் குளிக்க போனோம். செம்ம என்ஜாய்மெண்ட்டு. முதுகுலலாம் பார்த்திங்கன்னா பொத்து பொத்துன்னு தண்ணி வந்து விழுந்துச்சு. முதுகே வலிக்கும் போல் அந்த அளவுக்கு இருந்துச்சு. அப்படி நல்லா ஜாலியாக குளிச்சுட்டு அப்புறம் நேராக பார்த்திங்கன்னா அப்படியே ரூமுக்கு வந்தாச்சு. மதிய சாப்பாடு எங்கள் மச்சான், கொழுந்தன், அப்புறம் வந்து மேரியத்தை, அவங்க பிள்ளைங்க எல்லாருமே ஹெல்ப் பண்ணாங்க. எல்லாருமே காய் கட் பண்ணி கொடுக்குறது, எங்கள் அத்தை மாமா எல்லாருமே சேர்ந்து வந்து சிக்கன் பிரியாணி, அப்புறம் சிக்கன் கிரேவி, தயிர் வெங்காயம் இதெல்லாம் ரெடி பண்ணிட்டாங்க. இப்போ வந்து டேஸ்ட் எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லி தான் அண்ணன் தம்பிகள் எல்லாரும் சேர்ந்து டேஸ்ட் பார்த்துட்டு இருக்காங்க. டேஸ்ட் வந்து உண்மையிலேயே ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. இப்போ நாங்கள் எல்லாம் குளிச்சுட்டு வந்ததுக்கப்புறம் ட்ரெஸ் சேஞ்ச்லாம் பண்ணல. ஏன்னா சாப்பிட்டதுக்கு அப்புறம் பார்த்திங்கன்னா பழைய குற்றாலம் போகலாம் அப்படிங்கிற ஒரு பிளான் இருக்குது. ஸோ அதனால் அங்கெல்லாம் குளிச்சு முடிச்சுட்டு ஃபைனலாக தான் ட்ரெஸ் சேஞ்ச் பண்ணுற மாதிரி பிளானு. ஸோ அதனால் அந்த ஈரத்தோடு தான் நம்ம வந்து ஃபால்ஸில் குளிச்சுட்டு நம்ம நடந்து வரும்போதே பார்த்திங்கன்னா அடிக்கிற காற்றுக்கு அப்படின்னு நம்மளுக்கு நல்லாவே காஞ்சிரும். சம்டைம்ஸ் பார்த்திங்கன்னா நாங்கள் குளிச்சுட்டு வெளியே வரும்போதெல்லாம் கூட நல்லா மழை பெஞ்சுது. கிளைமேட் ரொம்ப சூப்பராக இருந்தது. நிறைய பேர் குற்றாலம் வந்திருப்பீங்க அப்படின்னு நினைக்கிறேன். யாரெல்லாம் வந்ததே கிடையாது, பார்த்ததே இல்லை அப்படிங்கிறவங்க மறக்காமல் எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். ஸோ குளிச்சு முடிச்சுட்டு அதுக்கப்புறம் வந்ததுக்கப்புறம் சாப்பிட உட்காந்தாச்சு. சுட சுட அப்படியே அப்போ ரெடி பண்ண சிக்கன் பிரியாணி, சிக்கன் கிரேவி, தயிர் வெங்காயம் இதை வச்சு நல்லா சாப்பிட்டோம். குழந்தைங்களுக்குன்னு பார்த்திங்கன்னா தனியாக ஒயிட் ரைஸும் செஞ்சுருந்தாங்க. கொஞ்சமாக ஒரு குக்கரில் கொஞ்சமாக ஒயிட் ரைஸ் பண்ணிவிட்டு அதுமாதிரி சிக்கனும் பார்த்திங்கன்னா அவங்களுக்கு உரைப்பு இல்லாமல் கொஞ்சம் கம்மியாக உரைப்பு வச்சு தனியாக எங்கள் மாமா வந்து செஞ்சுருந்தாங்க. குழந்தைங்களுக்குலாம் நாங்கள் அதை ஊட்டி விட்டாச்சு. அதெல்லாம் சாப்பிட்டு முடிச்சதுக்கப்புறம் பழைய குற்றாலம் போகலாம் அப்படின்னு சொல்லி தான் இப்போ கிளம்பியாச்சு. அங்கே அது பார்த்திங்கன்னா நாங்கள் இருக்கிற பிளேஸ் வந்து கொஞ்சம் தூரம், ஒரு பத்து நிமிஷம் ஆகும். மற்ற ஃபால்ஸ்லாம் ரொம்ப பக்கம் தான், ஒரு டூ த்ரீ மினிட்ஸ் தான் ஆகும். ஸோ அதுக்கு தான் இப்போ போகலான்னு சொல்லிட்டு எல்லாருமே அப்படியே கிளம்பியாச்சு. எப்போவுமே நாங்கள் ஊருக்கு வந்தாலே கண்டிப்பாக ஒரு டூர் போகிறது உண்டு. என்ன தான் நம்ம வீட்டில் உட்காந்து நல்லா ஜாலியாக பேசினாலும் சரி, நம்ம இந்த மாதிரி வெளி இடத்துக்கு ஃபேமிலியாக எல்லோரும் சேர்ந்து போகும்போது அது உண்மையிலேயே ரொம்ப ஒரு சந்தோஷமாக தான் இருக்கும். ஆனால் எனக்கு கொஞ்சம் ட்ராவல் பண்ணுறது பிடிக்காது. ஏன்னா ட்ராவல் பண்ணாலே நமக்கு வாமிட் வர்றது, தலை சுற்றுறதுன்னு ஏதாவது பண்ணோம், அது ஒன்றுக்கு தான் யோசிப்பேன். அந்த ட்ராவல் மட்டும் முடிஞ்சிட்டுனா போதும், அதுக்கப்புறம் ஃபுல்லாக உட்காந்து நல்லா ஜாலியாக என்ஜாய் பண்ணுறது தான். ஸோ அதனால் இந்த மாதிரி ஃபேமிலியாக போகும்போது, எங்கள் ஃபேமிலி நல்லா பெரிய ஃபேமிலியாக, ஸோ எல்லோரும் சேர்ந்து ஜாலியாக போகும்போது ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. சரி, இப்போ வந்து பழைய குற்றாலம் தான் போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு நடந்து போயிட்டுருக்கோம். எல்லாத்துக்குமே பார்த்திங்கன்னா நாங்கள் போனது பெரிய பஸ்ஸாக, அதனால ரொம்ப ஃபால்ஸ் கிட்ட போய் எங்களை விடலை, கொஞ்சம் தூரமாக தான் விட்டுருந்தாங்க. நாங்கள் தான் நடந்து போகணும், ஏன்னா பஸ் வந்து அந்த சைட் போயிட்டு திரும்பி வர முடியாது அப்படி சொல்லியிருந்தாங்க. அதனால் பார்த்திங்கன்னா இந்த மாதிரி ஆட்டோலாம் நிறையா இருக்கும் அங்கேயே, நம்ம அந்த ஆட்டோலேயே ஏறி கூட நம்ம போய்க்கலாம். ஃபால்ஸ் கிட்ட போய் விட்டுருவாங்க. ஸோ அந்த மாதிரி தான் நாங்களும், ஏன்னா ரொம்ப தூரம் நம்மளால் நடக்க முடியாது, டயர்டாயிருவோம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த மாதிரி ஆட்டோவில் ஏறி வந்துட்டோம். அவங்க இந்த மாதிரி ஃபால்ஸ் கிட்டே விட்டுட்டாங்க. ஸோ இப்போ இங்கே வந்து குளிக்கலாம் அப்படின்னு சொல்லி நினச்சாச்சு. கிருஷ்ணனுக்கு பார்த்திங்கன்னா மதியம் நல்லா சாப்பிட்டாரா, சாப்பிட்டுட்டு அப்படியே பஸ்ஸில் வரும்போதே பார்த்திங்கன்னா நல்லா தூங்கிட்டார். ஏன்னா ஃபைவ் ஃபால்ஸ்லேயும் சரி மெயின் ஃபால்ஸ்லேயும் சரி அவர் சரியான ஆட்டம் போட்டார். நல்லா குளித்ததுக்கு நல்லா சாப்பிட்டதுக்கு இப்போ நல்லா டயர்டில் அவர் வந்து தூங்கிட்டு இருந்தார். எங்கள் நாத்தனார் பார்த்திங்கன்னா அவங்க ரெண்டு குழந்தைய வச்சுட்டு வந்திருந்தாங்க இல்லையா, அவங்க வந்துட்டு பழைய குற்றாலம் வரல, நான் பஸ்லேயே இருந்துக்கிறேன், குழந்தைங்க என்ன தூங்கிட்டு இருந்தாங்க, அதனால நான் பஸ்லேயே தான் இருக்க போகிறேன் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. சரி அப்போ அப்படியே ட்ரிஷானையும் பார்த்துக்கோ, நாங்கள் அப்படியே குளிச்சுட்டு வரோம் அப்படின்னு சொல்லிட்டு அவர் அப்படியே பஸ்லேயே விட்டுட்டு அப்படியே கிளம்பிட்டோம். இங்கே வந்ததுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி குட்டியாக அழகாக இதில் தண்ணி ஓடிட்டு இருந்ததா. இதிலலாம் பார்த்தீங்கன்னா ட்ரிஷான் உண்மையிலேயே ரொம்ப ஜாலியாக என்ஜாய் பண்ணுவான். ஸோ அவனை விட்டுட்டு வந்துட்டோமே அப்படின்னு ரொம்ப கஷ்டமாக இருந்தது, கொஞ்சம் எழுப்பியாவது விட்டு கூட்டு வந்திருக்கலாமோ அப்படின்னு. இந்த இடம் சூப்பராக இருந்தது, குழந்தைங்க விளையாடுறதுக்கு நல்லா இருந்தது. இதுக்கு இடையில பார்த்தீங்கன்னா அதாவது சாப்பிட்றதுக்கு முன்னாடி புலி அருவியும் போயிட்டு தான் வந்தோம். ஆனால் அதை வந்து வீடியோவில் கவர் பண்ணல. புலி அருவி போனோம், பிள்ளைங்க நல்லா விளையாடுவாங்க. ஆனால் தண்ணி ரொம்ப ரொம்ப அந்த இடத்துல கம்மியாக தான் விழுந்துச்சு. ஸோ அதனால் அந்த அருவி அவ்வளோவா என்ஜாய் பண்ண மாதிரி இல்லை. ஆனால் பழைய குற்றாலம் பார்த்தீங்கன்னா தண்ணி சூப்பராக இருந்தது, சரியான ஜில்லுன்னு இருந்தது தண்ணி, அவ்வளோ குளிர். பல்லெல்லாம் அப்படி டக்கு அடிக்க ஆரம்பிக்கலையா, அந்த மாதிரி டக்குலாம் அடிக்க ஆரம்பிச்சது, அவ்வளோ குளிர். அப்படி குளிச்சுட்டு அப்படி குளிச்சுட்டு வர வழியிலே பார்த்தீங்கன்னா ஏதாவது ஸ்நாக்ஸ் வித்துட்டு இருப்பாங்க. ஃப்ரூட்ஸு, பலாப்பழம், அப்புறம் சிப்ஸு, ஏதாவது மிளகா பஜ்ஜி இதெல்லாம் விற்றுட்டு இருப்பாங்க. அதெல்லாம் அப்படி சாப்பிட்டுட்டே நடந்து வர்றது. இங்கே வந்து செய்கிறதுக்குள்ளே நம்மளுக்கு ட்ரெஸ்ஸுமே காஞ்சிரும். இப்போ வந்து சாயங்காலம் ஆயிடுச்சு. எங்கள் குழந்தை தான் பார்த்திங்கன்னா எல்லாருக்கும் காஃபி போட்டுட்ருக்காங்க. ஏன்னா டீ போடுறதுங்கிறது கொஞ்சம் கஷ்டம் எல்லாருக்கும் போடணும் அப்படின்னா. காஃபி அப்படின்னா கொஞ்சம் ஈஸியாக போட்டுடலாம் இல்லையா? ஸோ அதனால் எல்லாருக்குமே சேர்த்து அப்படி காஃபி போட்டுருந்தாங்க. நாங்கள் வந்து நைட்டு சாப்பாட்டுக்கு எல்லாம் ரெடி பண்ணிகிட்டு இருந்தோம். மதியம் வச்சு சிக்கன் குழம்பு நிறைய இருந்தது, பிரியாணி பார்த்திங்கன்னா கொஞ்சம் தான் இருந்தது. அதனால நைட்டுக்கு வந்து இட்லி அவிக்கிற மாதிரி பிளான், அந்த சிக்கன் குழம்பு வச்சு சாப்பிட்டுக்கலாம் அப்படின்னு. அது போக தக்காளி சட்னியும் அரைச்சி சாரி தேங்காய் சட்னியும் அரைச்சிக்கலாம் அப்படின்னு நினச்சிட்டோம். மாவுலாம் பார்த்திங்கன்னா குற்றாலத்திலே விற்கிறாங்க. ஸோ நாங்கள் முன்னாடியே சொல்லி வச்சுருந்தோம். அதனால் பார்த்திங்கன்னா அவங்க வந்து அந்த டைம் எங்களுக்கு வந்து கொடுத்தாங்க. ஸோ அப்படியே இட்லி ஊற்றிட்டு அந்த சிக்கன் கிரேவியும் வச்சுட்டு எக்ஸ்ட்ரா பார்த்திங்கன்னா இந்த தேங்காய் சட்னி மட்டும் அரைச்சிக்கிட்டோம். ஸோ அதுக்கு தான் தேங்காய்லாம் கட் பண்ணி அதெல்லாம் போட்டு அந்த வேலையெல்லாம் செஞ்சு முடிச்சாச்சு. அப்படியே பஃபே சிஸ்டம் மாதிரி காலையில் மதியெல்லாம் பார்த்திங்கன்னா ப பரிமாறிட்டு இருந்தோம். போய் போய் போயிட்டு எல்லாத்தையும் வச்சுட்டு இருந்தோம். ஆனால் இது பார்த்திங்கன்னா ரொம்ப ஈஸியாக இருந்த மாதிரி இருக்குது. யார் யாருக்கு எவ்வளோ வேணுமோ வந்து வாங்கிட்டாங்க அப்படின்னா நம்மளுக்கு வந்து ஒரே டைமில் எல்லாருமே சாப்பிட்றலாம். இல்லைனா நம்மளுக்கு அந்த இடத்துல எவ்வளோ பேர் காணுதோ அவ்வளோ பேர் தான் சாப்பிட முடியுது. இதுனா ஒரே நேரத்தில் எல்லோரும் சாப்பிடலாம். ஏன்னா அங்கங்கே வாங்கிட்டு அப்படி அப்படி உட்காந்து சாப்பிட்டுக்கலாம் இல்லையா? ஸோ அதனால் அப்படி பண்ணியாச்சு. ஸோ எல்லோரும் சாப்பிட்டு முடிச்சுட்டு ஒரு ஒம்பது மணிக்கு போல் இப்போ கிளம்பலாம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாத்தையும் பேக் பண்ணிவிட்டு கிளம்பியாச்சு. டூரோட என்ஜாய்மெண்ட் எல்லாம் இங்கே முடிவுக்கு வருது. நைட்டு வந்து ஒரு ஒம்பது மணிக்கு போல் அங்கேருந்து கிளம்பணும். அப்புறம் பார்த்திங்கன்னா இங்கே வந்து சேர்றதுக்கு ஒரு ஒரு மணிக்கிட்ட ஆயிடுச்சு. ரொம்ப ரொம்ப டயர்டு. ஏன்னா குளிச்ச தண்ணியில் குளித்தாலே நல்லா டயர்டாக இருக்கும். ஸோ ட்ராவல் இதெல்லாம் ரொம்ப என்ஜாய் பண்ணிவிட்டு வந்து டயர்டில் தான் வந்தோம். யாரெல்லாம் இதுவரை குற்றாலம் வந்ததே இல்லை அப்படிங்கிறவங்கலாம் மறக்காமல் எனக்கு கமெண்ட்டில் ஷேர் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Bye, take care.